எல்லோரும் ஒருவருக்கொருவர் மன்றாடிக் கொள்ளுவதற்கு துணை நிற்போம். உங்களுடைய செயற்பாடுகளாலே மற்றவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தா வண்ணம் நாங்கள் அனைவரும் உங்களுடைய ஒத்துழைப்பை வேண்டி நிற்கின்றோம். இந்த வேளையிலே அனைவரும் முழந்தாள் படியிட்டு வரவேற்பு செபத்திலே பங்கு கொள்வோம்.
எல்லோரும் முழந்தாள் படியிடுங்கள். மருதமடு மாதாவை வரவேற்று Atchuvely புனித சூசையப்பர் ஆலயத்திலே ஏறெடுக்கப்பட்ட வரவேற்பு ஜெபம். இறைவனின் அன்னையே, இந்த உலகத்தின் அன்னையும் ஆனவளே, எம்மில்லங்களிலே எம் அனைவருக்கும் இன்னும் ஒரு இனிய தாயாக விளங்குகின்ற மருதமடு மாதாவே, எமது இந்த அழகான திரு அவைக்கு உம்மை மனமகிழ்ச்சியோடு வரவேற்று நிற்கின்றோம். பரமனின் திரு அன்னையே, உமது கருணை நிறைந்த பார்வையால் பல லட்சம் பேரை மருதமடு திருப்பதி நோக்கி வர செய்தவரே, உம்மை போற்றி புகழ்கின்றோம். பல தடவைகள் பல நூறு மைல்கள் பாத யாத்திரையாக நாங்கள் உம்மை தேடி நடந்து வந்திருக்கின்றோம். பகலிரவாக பல நாட்கள் உமது அருமையான பதியிலே அமர்ந்து இருந்திருக்கின்றோம். மாதாவே, மருதமடு தாயாரே, உம் பதியின் முற்றத்திலே ஆறாக பெருக்கெடுத்தோடும் இறையருள் நீரை பருகி மகிழ்ந்திருக்கின்றோம். இதோ இன்னும் ஒரு முறை நாம் எழுந்து புறப்பட்டு உம்பதி வரும் முன்னரே நீரே எம்மை நீடூழி நினைந்து நேச யாத்திரை செய்து பாசமாக எங்கள் பங்கு தளத்துக்கு வந்திருக்கின்றீரம்மா.
விண்ணக மண்ணக ராக்கினியே, எம் வடபுல நிலத்து கானகத்தரசியே, கன்னிமரியே, எம் வாசல் தேடி வந்த உம்மை Atchuvely பங்கின் புனித சூசையப்பராலயம், புனித அந்தோனியாராலயம், புனித ரீட்டம்மாள் ஆலயம் ஆகிய ஆலயங்களின் மக்களாக இணைந்து வாழ்த்தி வரவேற்று வணங்கி நிற்கின்றோம். இடைவிடாத உமது பரிந்துரையால் இறைவனின் கொடைகளையெல்லாம் எமதில்லம் தோறும் பொழியச் செய்பவளே, கொடுப்பவளே, கொடைகளின் இருப்பிடமே, அருட்கொடைகளை அள்ளி வழங்கும் அன்னையே, உம் பாதடிகள் அமர்ந்து உமக்கு பாமாலை சூட்டுகின்றோம். நாம் பெற்ற வரங்களுக்காக நன்றி சொல்ல எமக்கு வாழும் நாட்களே போதாதம்மா. போற்றி போற்றி என போற்றி ஒரு நன்றியும் நாம் உமக்கு சொல்லிக் கொண்டிருக்க இந்த பொழுது போதாதம்மா. அன்னையே, அருள் அணை கடந்தோடும் அருள் சுனையே, பரந்து விரிந்து பாறை நிரப்புகின்ற புதுமைகளின் அமுதக் கடலே, வரங்களின் வாய்க்காலே, வானக மைந்தனை பெற்றெடுத்த வையகத்து மாமரியே, கானகத்திலே எமக்காய் காத்திருக்கும் அதீநேசமுள்ள தாயே, மாதாவே, மருதமடு அம்மாவே, நெஞ்சில் சுரம் சேர்த்து மண்ணிலே சிரம் தாழ்த்தி நாவிலே தமிழூற்றி பாவாலும் மனப்பூவாலும் வாழ்த்தி இவ்விடத்திலே தாயே உம்மை வரவேற்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் இறையருளை நிறைவாய் பெற்று பொழிந்திடுவாய் அன்னையே. மத்தியிலே இன்று உமது உன்னதமான பிரசன்னம் நிறை மகிழ்ச்சியை தருவதாக. ஆறுதலும் அடைக்கலமும் அமைதியும் அனைவருக்கும் என்றும் கிடைப்பதாக. அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆமென்.
Ave Maris Stella, Dei Mater Alma, aquae semper Virgo felice li porta. Ave, Ave Maria, Ave, Ave Maria, Sumens illud ave, Gabrielis ore, funda nos in pace, mutans eve nome. எல்லோரும் சேர்ந்து ஆவே. Ave, Ave Maria, Ave. Sit laus Deo Patri, summo Christo Decus, Spiritui Sancto, tribus honor unus. Ave, Ave, Ave Maria, Ave, Ave, Ave Maria.
அனைவரும் உருக்கமாக பின்வரும் ஆர்ப்பரிப்புகளில் பங்கு பெற்றுவோம். கன்னிமரியாயே, இறைவனின் தாயாரே, நாங்களும் உம்மை வாழ்த்துகின்றோம்.
கன்னிமரியாயே, இறைவனின் தாயாரே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, அருள்மிக பெற்றவளே, நாங்களும் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, அருள்மிகு பெற்றவளே, நாங்கள் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மரியாயே, எப்பொழுதும் கன்னிகையே, நாங்களும் உம்மை போற்றுகின்றோம்.
மரியாயே, எப்பொழுதும் கன்னிகையே, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம்.
கன்னிமரியாயே, தாழ்ச்சியின் உறைவிடமே, நாங்களும் உம்மை வணங்குகின்றோம்.
கன்னிமரியாயே, தாழ்ச்சியின் உறைவிடமே, நாங்கள் உம்மை வணங்குகின்றோம்.
மரியாயே, ஜெருசலேமின் மகிமையே, நாங்களும் உம்மை போற்றுகின்றோம்.
மரியாயே, ஜெருசலேமின் மகிமையே, நாங்களும் உம்மை போற்றுகின்றோம்.
மருதமடு மாதாவே, எங்களின் தாயாரே, நாங்களும் உம்மை போற்றுகின்றோம்.
மருதமடு மாதாவே, எங்களின் தாயாரே, நாங்களும் உம்மை போற்றுகின்றோம்.
மருதமடு மாதாவே, யாத்ரிகர்களின் அடைக்கலமே, நாங்களும் உம்மை வாழ்த்துகின்றோம்.
மருதமடு மாதாவே, யாத்ரிகர்களின் அடைக்கலமே, நாங்களும் உம்மை வாழ்த்துகின்றோம்.
புனித மரியாயே, பாவிகளின் தஞ்சமே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித மரியாயே, பாவிகளின் தஞ்சமே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித மரியாயே, நோயாளர்களின் ஆரோக்கியமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மரியாயே, நோயாளர்களின் ஆரோக்கியமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மாதாவே, சிலுவை அடியில் நின்றவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மாதாவே, சிலுவையடியில் நின்றவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித மரியாயே, அழுபவர்களின் தேற்றரவே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித மரியாயே, அழுபவர்களின் தேற்றரவே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித மரியாயே, மருதமடு மாதாவே, எங்கள் குடும்பங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித மரியாயே, மருதமடு மாதாவே, எங்கள் குடும்பங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
உங்கள் பல்லவியாக என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு. என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு.
என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு.
என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு. என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு.
என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள்.
என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு.
என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு.